நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்களுடைய ஆர்சி புக்கு வந்து தொலைஞ்சு போயிடுச்சா நீங்கள் கவலைப்பட தேவை கிடையாதுங்க. ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் தொலைஞ்சு போன PAN card, voter I D correction, name பார்த்தீங்கன்னா நேம் தப்பாக இருக்கிறது எல்லாமே நம்ம பண்ணித்தரோம். ஓகே, என்னுடைய WhatsApp நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா six three eight double one seven eight three four five என்ற WhatsApp நம்பருக்கு வந்து வந்து மெசேஜ் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய ஆர்சி புக்கு வந்து பார்த்தீங்கன்னா two wheeler, auto, four wheeler எந்த வண்டியாக இருந்தாலுங்க ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும். டூ வீலர் ஆகட்டும் வித்தவுட் ஓடிபி இதை பற்றி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் எஃப்சி மட்டும் பண்ண முடியாது. ஓகேங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கேட்பாங்க. சிம்மு மட்டும் இது லோகோ மாதிரி வந்துடும். நம்ம பிவிசி கார்டை போட்டு யூஸ்க்கலாம். ஓகேங்களா? இல்லாத பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு வேணும்னா உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே, அதே போல் ஃபேன் கார்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும், அந்த ஃபேன் கார்டு தொலைஞ்சு போயிடுச்சு, அதுக்கப்புறம் கம்பெனி ஃபேன் கார்டு, ஓகேங்களா, அதே போல் society PAN card, PAN card திருத்தம், இது எல்லாமே நம்ம பண்ணித்தரோம். ஓட்டர் ஐடி கரெக்ஷனு, புதிய பழைய ஓட்டர் ஐடி புது ஓட்டர் வீட்டுக்கு வர்றதுக்கு இது எல்லாமே நம்ம பண்ணித்தரோங்க.